அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுமக்கள் வந்து அவங்க நிலம் சம்பந்தமான புகார் மனுக்களை வருவாய்த்துறை அலுவலர்கள் கொடுக்குறாங்க. அந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் அந்த புகார் மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும், அந்த புகார் மனுக்களை எந்தெந்த அலுவலர்கிட்ட அந்த பொதுமக்கள் கொடுக்கணும், எத்தனை வகையான புகார் மனுக்கள் பொதுமக்களால் கொடுக்கப்படுகிறது என்பது சம்பந்தமாக அந்த முழுமையான விசாரணை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் டாக்டர் ரா செல்வராஜ் IAS அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வந்து 13/2/2020 அனுப்பியிருந்தார். அந்த சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருந்துச்சு, எந்தெந்த அலுவலர் வந்து எந்த வகையான புகார் மனுக்களை விசாரணை செய்வதற்கு தகுதியானவர்கள், அவர்கள் விசாரணை வந்து சரிவர இல்ல, இல்ல அவங்களுடைய விசாரணையின் அறிக்கை திருப்திகரமாக இல்ல அப்படின்னா யாருக்கு நீங்க மேல்முறையீடு செய்யணும், இல்ல மேல்முறையீட்டு மனுவும் நமக்கு திருப்திகரமாக இல்லாத பட்சத்தில் நம்ம யாருக்கு சீராய்வு மனு செய்யணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிட்டிருந்துச்சு. அது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். அந்த காணொலியை பார்க்காத நபர்கள் நீங்க பார்த்துட்டு உங்களோட பிரச்சனை சம்பந்தமாக நீங்க யாருக்கு மனு அளிக்கணும் என்பதை நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த மனு அளிங்க. ரெண்டாவது, எந்த மாதிரியான மனுக்கள் அளிக்கப்படுகிறது, அந்த மனுக்களை விசாரணை செய்யக்கூடிய அலுவலர்கள் எப்படி விசாரணை செய்யணும், எப்படி விசாரணை முறையை அவங்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு அதே சுற்றறிக்கையில. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பட்டா பதிவு அனைத்துமே வந்து பட்டா, சிட்டா, கணினி பதிவேடு, இந்த அடங்கல் இதுலதான் திருத்தம் செய்ய முடியும். ரெண்டாவது, புல வரைபடத்துல அளவுகள் தவறாக இருக்கு அப்படிங்கிற பிழைகளை எப்படி திருத்தம் செய்யணும் என்பது சம்பந்தமாக பட்டா பதிவு மாற்றம் கோரும் மனுக்கள் 4 வகையான மனுக்கள் வரப்பெறுகிறது அரசு அலுவலகத்துல. 4 வகையான மனுக்களை நீங்க எந்த விதமான விசாரணையுமின்றி நீங்க மேற்கொள்ளலாம், அதுக்கு நீங்க வழக்காக எடுத்துக்கிற தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அந்த 4 வகையான மனுக்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, நில உரிமையாளரே தாமாக முன்வந்து எனக்கு பட்டா வேணும், இல்ல என்னுடைய பட்டாவில திருத்தம் செஞ்சு கொடுங்க, இல்ல என்னுடைய பட்டாவில சப்டிவிஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தாக்கல் பண்ணுவாங்க. பட்டா பதிவு வேண்டி தாக்கல் பண்ணுவாங்க. அதை நீங்க எந்த விதமான விசாரணையுமின்றி நீங்க நடத்தலாம், அதை வழக்காக எடுக்க தேவையில்லைங்கிறாங்க. ரெண்டாவது, நீதிமன்ற தீர்ப்பாணை இருக்கும், நீதிமன்ற உத்தரவு இருக்கும். அந்த உத்தரவை பின்பற்றி நீங்க நேரடியாக நீங்க பட்டா மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து மூன்றாவதாக, வருவாய்த்துறையினர் அந்த நில எடுப்பு தொடர்பாக சில மாற்றங்கள் செய்வீங்க. அந்த விஷயத்திலையும் நீங்க அதை வழக்காக நீங்க பதிவு செஞ்சு நீங்க நடத்த தேவையில்ல, நீங்க நேரடியாக பட்டா மாற்றம் செய்யலாம். அடுத்து நான்காவதாக, வாரிசு அடிப்படையில் பட்டா மாறுதல் கோருவாங்க. அப்படி கோரும் பட்சத்தில் நேரடியாக நீங்க எப்படி அதை பட்டா மாற்றம் செய்யணும், இதுக்கு நீங்க வழக்காக பதிவு செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அது சம்பந்தமாக இப்ப பௌத்தி பட்டா அப்படின்னு சொல்லி நீங்க வழங்கலாம்னு சொல்லி அரசு ஒரு அரசாணை இயற்றியிருக்கு, சுற்றறிக்கை இயற்றியிருக்கு. அது சம்பந்தமாக நம்ம காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் நீங்க பாத்துக்கோங்க. அவங்க இந்த நாளை தவிர்த்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த 4 வகையான பட்டா மாறுதல் கோரிய விண்ணப்பங்களை தவிர்த்து இதர வகையில் பெறப்படும் பதிவு மாற்றம் மற்றும் அந்த பட்டா மற்றும் அந்த வரைபடத்தில் திருத்தம் செய்ய கோரி வரக்கூடிய மனுக்கள் அனைத்தையுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வழக்கு இனங்களாகவே கருதணும். அதை ஒரு வழக்காகவே நீங்க எடுத்துக்கிறணும். ஒரு வழக்கை எப்படி விசாரணை செய்வீங்களோ அப்படி விசாரணை செய்யணும். எடுத்தம் கவுத்தம்னு சொல்லி அதுக்கு நீங்க தீர்ப்பு வழங்கக்கூடாது, அந்த மனுவை தள்ளுபடி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்க விசாரணை செய்யணும். அப்படி விசாரணை செய்யும் பட்சத்துல எந்தெந்த மனுக்களை நீங்க இந்த வழக்காக நீங்க விசாரணை செய்யணும்னு சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு 9 வகையான பட்டா மாறுதல் தொடர்பான மனுக்களை நீங்க வந்து வழக்காக விசாரணை செய்யணும்னு சொல்லுது. அந்த 9 வகையான மனுக்கள்ல ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டா மாறுதல் கோரி இணைய வழியில ஒருத்தர் விண்ணப்பம் செய்வாரு. ஒரு கூட்டுப்பட்டாவில இருக்கிறவரோ இல்ல ஒரு வாரிசு அடிப்படையிலேயோ ஒருத்தர் வந்து விண்ணப்பம் செய்வாரு. அந்த விண்ணப்பத்தை நீங்க ஏற்க கூடாது, இவருக்கு பட்டா மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த கூட்டு பட்டாவில் இருக்கக்கூடிய நபரோ இல்ல அந்த நிலத்தின் உரிமையாளரோ இல்ல வாரிசுதாரன் ஒருவரோ ஒரு ஆட்சேபனை மனு தாக்கல் செய்வார். அந்த ஆட்சேபனை மனுவை நீங்க வழக்காக விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியரால் அந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதாவது உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் வந்து வட்டாட்சியர் பண்ணுவாரு, உட்பிரிவே அல்லாத ஒரு பட்டா மாறுதலை துணை வட்டாட்சியர் பண்ணுவாரு. அந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக வரக்கூடிய ஆணைகளை அவருக்கு அந்த மனுதாரருக்கு ஏற்புடையதாக இல்ல, இல்ல அவருக்கு அது திருப்திகரமாக இல்ல அப்படின்னா அவர் வந்து ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்வார் வருவாய் கோட்டாட்சியருக்கு, சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய வருவாய் கோட்டாட்சியருக்கு. அந்த மனுவை அவர் வழக்காகவே விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லக்கூடிய யூடிஆரில் ஆப்பதிவேடு மற்றும் புலப்படங்களில் ஏற்பட்ட தவறினை திருத்தம் செய்ய சொல்லி ஒருத்தர் கேட்பார். ஐயா, ஆப்பதிவேடுல எனக்கு வேற ஒருத்தங்க பேர் இருக்கு, நிலம் என்னுடையது, என்ற ஆவணம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்ல அப்படின்னா என்னுடைய பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவும் இந்த புல வரைபடத்தில் இருக்கக்கூடிய அளவும் வேற வேற இருக்கு, இல்ல பட்டாவில் இருக்கக்கூடிய அளவும் இந்த பத்திரத்தில் இருக்கக்கூடிய அளவும் வேற மாதிரி இருக்கு, இதை எனக்கு திருத்தம் செஞ்சு தாங்கன்னு சொல்லி மனு தாக்கல் செய்வார். இந்த மனு மீதும் நீங்க வழக்காக விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து சாராட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் பிறப்பித்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக மேல்முறையீட்டு மனு அனுப்பியிருப்போம் பாத்தீங்களா, அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குவாங்க இந்த சாராட்சியர் அல்லது கோட்டாட்சியர். அந்த தீர்ப்பு அவங்களுக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அந்த மனுதாரரோ இல்ல எதிர் மனுதாரரோ சீராய்வு மனுவாக மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தாக்கல் செய்வாங்க. அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் அந்த மனுவை எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னா ஒரு வழக்காக பதிவு செஞ்சு விசாரணை செய்யணும். அதுக்கடுத்து ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்ட ஆப்பதிவேட்டில் உள்ள பிழைகள் மற்றும் பிழைகள் சார்ந்து அந்த பரப்பு பிழைகள் சார்ந்து ஒரு மனு தாக்கல் செய்வாங்க. அதையும் நீங்க வழக்காக பதிவு செய்யணும். அதுக்கடுத்து ஆறாவதாக தமிழ் நிலம் இணையதளம் இருக்கு பாத்தீங்களா, தமிழ் நில இணையதளம்.
அந்த இணையதளத்துல பட்டா விவரங்கள் தொடர்பான திருத்தங்கள் செய்யணும். அதுல தவறாக இருக்கு இணையதளத்துல, எனக்கு பதில் வேற ஒருத்தர் பேர் இருக்கு, இல்ல சர்வே நம்பர் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த திருத்தம் கோரி ஒரு விண்ணப்பம் வரும். அதையும் நீங்க மனுவாக விசாரணை, அதை வந்து வழக்காக விசாரணை செய்யணும் அந்த மனுவை. அதுக்கடுத்து ஏழாவதாக நகர மற்றும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நத்தம் நிலவரி திட்ட பட்டா மாறுதல் மீதான மேல்முறையீட்டு மனுக்களை நாம ஆல்ரெடி சொன்னோம். சில இடத்துல வந்து நத்தம் காளிமனைன்னு போட்டுருவாங்க, அவர்கிட்ட பத்திரம் இருக்கும். அந்த கிரிஜா வைத்தியநாதனுடைய அந்த தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்களுடைய சுற்றறிக்கை அவங்க பொருட்படுத்தாம அந்த தனி வட்டாட்சியர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நத்தம் காளிமனைன்னு போட்டுருவாரு. அப்ப நேர்வுகளில் அந்த சம்பந்தப்பட்ட நிலத்தின் உரிமையாளர் வந்து மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணுவாரு. அதை நீங்க ஒரு வழக்காகவே விசாரணை செய்யணும்னு சொல்லுது. அப்புறம் எட்டாவதாக பாத்தீங்கன்னா பட்டா நிலங்களில் ஒரு பகுதியை வந்து நில எடுப்பு சட்டத்தின்படி அவங்க எடுத்திருப்பாங்க வருவாய்த்துறை. அது சம்பந்தமாக வரக்கூடிய ஆவண மாற்றங்களுக்கு நீங்க தொடர்ந்து அதை வந்து வழக்காக விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. இப்ப ஒன்பதாவதாக நில ஒப்படைப்பு, நில மாற்றம் மற்றும் நில உரிமை மாற்றம், இந்த நில பரிவர்த்தனைகளை வந்து அதுல மாற்றம் செய்யக்கூடிய இணையதளத்துல ஏத்துவீங்க. மாற்றம் செஞ்சு தமிழ் நில இணையதளத்துல அப்ப சில தவறுகள் நடக்கும். அது சம்பந்தமாக வரக்கூடிய புகார் மனுக்களும் நீங்க வழக்காக விசாரணை செய்யணும். இந்த 9 வகையான புகார் மனுக்கள் மட்டும்தான் அரசு அலுவலகங்கள்ல வழங்கப்படுது பொதுமக்களால். இந்த 9 வகையான புகார் மனுக்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த பிரச்சனை தான் நிலத்துல இருக்கு. இதைத்தான் மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க. இதை நீங்க எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முதல்ல இருக்கக்கூடிய 2 விஷயத்தை வந்து இன்றைய காணொலியில பார்ப்போம். மிதத்தை அடுத்தடுத்த காணொலிகள்ல நம்ம பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், பட்டா மாறுதல் கோரி ஒரு இணையவழியில விண்ணப்பம் செஞ்சிருப்பாங்க. அவருக்கு பட்டா கொடுக்க கூடாது, என்ன விசாரணை செய்யணும், எனக்கு அந்த நிலத்தின் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சேபனை மனு தாக்கல் செய்வாங்க. இந்த ஆட்சேபனை மனு எப்படி தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதையும் பார்த்துக்கோங்க. பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 11 படி நீங்க வருவாய் வட்டாட்சியருக்கு ஆட்சேபனை மனு தாக்கல் செய்யலாம். ஒரு கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய நபரோ இல்ல ஒரு வாரிசுதாரரோ மற்ற நபர்களுக்கு அந்த நிலத்தின் மீது உரிமை இருக்கக்கூடிய நபர்கள் இல்ல பத்திரம் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் அந்த வேறொரு நபருக்கு நீங்க பட்டா வழங்கக்கூடாது, இதுக்கு நான் ஆட்சேபனை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 11 படி நீங்க ஆட்சேபனை மனு தாராளமாக வருவாய் வட்டாட்சியருக்கு தாக்கல் செய்யலாம். இந்த ஆட்சேபனை மனு எப்படி எழுதணும்னு நம்ம ஏற்கனவே காணொலி பதிவு செஞ்சிருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி வரக்கூடிய மனுக்களை, ஆட்சேபனை மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல முதலாவதாக என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பட்டா மாறுதல் கோரி வரப்பட்ட மனுக்கள் தொடர்பாக மேல்முறையீடு மனு அல்லது ஆட்சேபனை மனுக்கள் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பெறப்படும் பட்சத்தில் அந்த ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய நபர் வந்து வருவாய் வட்டாட்சியர்கிட்ட அந்த ஆட்சேபனை மனுவை கொடுக்கிறாரு. பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 11 படி கொடுக்கிறாரு அப்படின்னா அம்மனுவை உரிய பதிவேட்டில் நீங்க பதிவு செய்யணும். ஃபர்ஸ்ட் பதிவு செய்யாம அந்த மனுவை நீங்க கிடப்புல போட்டுறக்கூடாது. உரிய பதிவேட்டில் பதிவு செஞ்சு அந்த ஆட்சேபனை மனு கொடுத்த ஆட்சேபனை மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் பதிவஞ்சல் மூலம், அதாவது ஒப்புதல் அட்டை அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு, சும்மா வெறுமனே ஒரு தபால் அனுப்பக்கூடாது, ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பணும். பதிவஞ்சல், அதெல்லாம் ஏடி கார்டு வச்சிருக்கணும். அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு ஒப்புதல் அட்டையுடன் கூடிய ஒரு விசாரணை அழைப்பாணையை நீங்க அனுப்பணும். 15 தினங்களுக்கு முன்பு அவங்க கையில கிடைக்கிற மாதிரி ஒரு அழைப்பாணையை அனுப்பணும். அந்த அழைப்பாணை கிடைக்கப்பட்டு அவங்க வரும்போது அவங்க தரப்பு வாதத்தை சொல்வதற்கும் அவங்க தரப்பு நியாயத்தை உங்கள்கிட்ட எடுத்துரைப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 கூறப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை நீங்க மதிச்சு அவங்களுக்கு சம வாய்ப்பளிச்சு ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்கேயாச்சும் நடக்குதா? இப்படி நடந்திருந்தா பல நபர்கள் இன்னும் வந்து அரசு அலுவலகத்துக்கு இந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக இல்ல அலக்களிக்கப்பட மாட்டாங்க. கட்டாயமாக இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 சொல்லப்பட்ட அந்த அடிப்படை உரிமைகளை நிறைவேற்றும் வகையில வந்து விசாரணை நடைபெறணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இரண்டாவதாக என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. வட்டாட்சியர் ஏற்கனவே இப்படி விசாரணை செஞ்சு ஒரு உத்தரவு பிறப்பிப்பாரு. இவருக்கு பட்டா கொடுக்கலாம் இல்ல கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிப்பாரு. இப்படிப்பட்ட உத்தரவு வந்து அந்த மனுதாரருக்கோ இல்ல ஆட்சேபனைதாரருக்கோ இல்ல எதிர் மனுதாரருக்கோ பாதகமாகவோ இல்ல சாதகமாகவோ இருக்கு, இல்ல அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா அவங்க உடனடியாக வருவாய் கோட்டாட்சியரை அணுகி மேல்முறையீட்டு மனு தெரிவிக்கலாம். அவங்க விண்ணப்பம் கொடுக்கலாம், மேல்முறையீடாக ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து மூன்றாவதாக என்ன சொல்லுது அப்படின்னா, பட்டா மாறுதல் தொடர்பான குறைகளை தெரிவித்து வரும் விண்ணப்பங்களை மட்டுமே நீங்க விசாரணை செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா பட்டா மாறுதல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது சம்பந்தமாக வரக்கூடிய குறைகளை தெரிவித்து மனு வந்தால் மட்டுமே நீங்க அதை வந்து வழக்காக விசாரிக்கணும். மற்றபடி அந்த நிலத்துக்கு சம்பந்தம் இல்லாம வேற ஒருத்தங்களை யாரோ வேண்டுமென்றே திட்டமிட்டு வன்மத்தோடு பழிவாங்க நோக்கத்தோடு யாராவது மனு கொடுத்தா அந்த மனுவை நீங்க கட்டாயமாக வழக்காக எடுத்து விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது. இப்ப யாராச்சும் உங்களுக்கு எதிரிகள் அந்த மாதிரி கொடுக்கும் பட்சத்துல தாராளமாக இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி நீங்க மனு செய்யலாம். அதுக்கடுத்து நான்காவதாக என்ன சொல்றாங்க பாருங்க, இரு தரப்பினர்கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை நீங்க சமர்ப்பிக்க சொல்லணும். அந்த ஆவணத்தின் அடிப்படையை நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு அதுலயும் உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஏற்கனவே வருவாய் கணக்குகள் இருக்கு. அந்த வருவாய் கணக்குகளை கொண்டு வர அந்த கிராம நிர்வாக அலுவலரை கொண்டு வர சொல்லி அந்த வருவாய் கணக்குகள் அடிப்படையில் விதிகளுக்கு உட்பட்டு நீங்க ஒரு விரிவான விசாரணை நீங்க செஞ்சு அதுக்கான ஆணையை நீங்க பிறப்பிக்கணும். அந்த மேல்முறையீட்டு மனு மீது ஆணை பிறப்பிக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சனையில மனுதாரரோ இல்ல எதிர் மனுதாரரோ யாரோ ஒருத்தங்க உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிருப்பாங்க.
அப்படி உரிமையியல் நீதிமன்றத்துக்கு அவங்க போயிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க 2 பேரையும் அழைச்சு, எப்பா நீங்க 2 பேருமே வந்து மனுதாரரோ இல்ல எதிர் மனுதாரரோ நீங்க வந்து உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க, அதனால இந்த வழக்கை நான் விசாரிக்க எடுக்க மாட்டோம், இந்த மனுவை நாங்க விசாரிக்க மாட்டோம். உரிமையியல் நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பு வழங்குகிறதோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் 2 பேரும் நடத்துக்கோங்க. அது வரைக்கும் இந்த மனுவை நீங்க வந்து எங்கிட்ட விசாரணைக்கு கேட்கக்கூடாது, அதன் மூலியமாவே நீங்க பரிகாரம் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவுரையை வழங்கணும்னு சொல்லுது. அதுக்கு அடுத்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இறுதி ஆணைகள் நீங்க பிறப்பிக்கிறீங்கல்ல, அந்த மேல்முறையீடு சம்பந்தமாக ஒரு இறுதி ஆணையை பிறப்பிக்கிறீங்க. பிறப்பிச்சுட்டு, ஐயா இந்த ஆணையில வந்து உனக்கு திருப்தி இல்லை அப்படின்னா, உனக்கு அது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா, நீ மேல்முறையீட்டு மனுவாகவோ இல்ல சீராய்வு மனுவாகவோ நீங்க உரிய அலுவலருக்கு யாருக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஆணையில குறிப்பிடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்சேபனை மனுவை எப்படி விசாரணை செய்யணும் என்பது சம்பந்தமான தெளிவான வழிகாட்டுதல்கள். அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே பட்டா மாறுதல் சம்பந்தமாக ஒரு விண்ணப்பம் செஞ்சிருப்போம். அதை வந்து இப்ப உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல் அப்படின்னா அது சம்பந்தமாக வட்டாட்சியர் வந்து பட்டா வழங்குவார், அவர் தான் ஆணை பிறப்பிப்பாரு. இதுக்கு நீங்க பட்டா கொடுக்கலாம் இல்ல கொடுக்க கூடாது அப்படின்னு. இல்ல உட்பிரிவு அல்லாத இனங்களுக்கு பட்டா மாறுதல் கோட்டு நம்ம விண்ணப்பம் செஞ்சோம்னா அதை துணை வட்டாட்சியர் வந்து பரிசீலனை செஞ்சு பட்டா கொடுப்பாரு, இல்ல அது பட்டா கொடுக்க முடியாதுன்னு அந்த அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாரு. இப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மேல்முறையீடு மனு போவீங்க. யாருக்கு போவீங்க அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடாக போவீங்க. இந்த மேல்முறையீட்டு மனுவை வருவாய் கோட்டாட்சியர் எப்படி விசாரணை செய்யணும் அப்படின்னா, பட்டா மாறுதல் தொடர்பாக வட்டாட்சியர் அல்லது மண்டல துணை வட்டாட்சியர் ஆணையிட்ட பட்டா மாறுதல் உத்தரவு அது வந்து திருப்திகரமாக இல்லை அப்படின்னா அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டாளர் சாராட்சியருக்கோ இல்ல வருவாய் கோட்டாட்சியருக்கோ மட்டுமே தான் அந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்ய முடியும். நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க வேற யார்ட்டையுமே போக கூடாது. அந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணாலோ, தள்ளுபடி செஞ்சாலோ, விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டாலோ, இல்ல உங்களுக்கு எதிராக பட்டா மாற்றங்கள் செய்யப்பட்டாலோ, அந்த மேல்முறையீட்டு மனுவாக நீங்க யார்கிட்ட போகணும் அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட தான் நீங்க போகணும். ஏற்கனவே இதைத்தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு தகுதியற்ற நபருக்கு ஒரு பட்டா வழங்கியிருந்தாங்க ஒரு கிராமத்துல, இலவச வீட்டுமனை பட்டாவோ ஏதோ ஒண்ணு வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அது வட்டாட்சியரால் வழங்கப்படும். அப்ப அந்த வட்டாட்சியர்கிட்ட எல்லாருமே முறையிடுவாங்க. நீங்க வட்டாட்சியர்கிட்ட முறையிடக்கூடாது. அது சம்பந்தமாக அந்த பட்டாவை ரத்து செய்யணும், இவர் தகுதியற்ற நபர்னு சொல்லி நீங்க யாருக்கு விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியருக்கு தான் நீங்க விண்ணப்பம் செய்யணும். இப்படிப்பட்ட உத்தரவுகளை வந்து நீங்க தெளிவாக விசாரணை செய்யணும்னு சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த மேல்முறையீட்டு மனுவை நீங்க பார்த்த உடனே அந்த வருவாய் கோட்டாட்சியர் வந்து என்ன பண்ண, மேல்முறையீட்டு மனுவை பார்த்துட்டு உண்மையிலேயே இது வந்து பட்டா மாறுதல் சம்பந்தமான மேல்முறையீட்டு மனுதானா என்பதை நீங்க உறுதிப்படுத்தணும். நீங்க பாட்டுக்கு எல்லாம் வாங்கி விசாரணை பண்ணிடக்கூடாது. உண்மையிலேயே பட்டா மாறுதல்ல இந்த பிரச்சனை நடந்து அது சம்பந்தமாகத்தான் இந்த மனு வரப்பட்டிருக்கா மேல்முறையீட்டு மனு என்பதை நீங்க ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கடுத்து மூணாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டா மாறுதல் தொடர்பாக மேல்முறையீட்டு மனு பெறப்பட்டவுடன் அதேதான் ஒரு மனு நீங்க வாங்கிட்டீங்கன்னா உரிய படிவத்தில் அந்த இணைப்புல கொடுக்கப்பட்ட படிவம் 1 நீங்க அது சம்பந்தமாக அனைத்து தகவல்களையும் நீங்க எழுதி வைக்கணும். பதிவேட்டில் நீங்க பதிவு செய்யணும். நாளைக்கு அவர் RTIல தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டாருன்னா அதை நீங்க கொடுக்கணும். அதுக்காக நீங்க எழுதி வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எழுதி வச்சுட்டு அந்த மேல்முறையீட்டாளருக்கும் ஆட்சேபனைதாரருக்கும் மனுதாரருக்கும் எதிர்மனுதாரருக்கும் நீங்க ஒப்புதல் அட்டையின் கூடிய பதிவஞ்சல் சாதாரண தபால் அனுப்பக்கூடாது. பதிவஞ்சல்ல நீங்க 15 தினங்களுக்கு முன்பு அவர்களுக்கு விசாரணை அறிக்கை ஒன்றை ஒரு அழைப்பாணையை அனுப்பணும். அனுப்பி அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21 சொல்லப்பட்ட அடிப்படை உரிமைகளை நீங்கள் மதித்து அவர்களை விசாரணை செய்யணும். அவங்க தரப்பு வாதத்தை சொல்வதற்கு நீங்க போதிய அவகாசம் கொடுக்கணும், போதிய காலம் கொடுக்கணும். அதான் சொல்லுவாங்க நீதிமன்றத்துல, ஒரு எதிரி ஒரு குற்றவாளியாக இருந்தால் தரும் அவருடைய தரப்பு வாதத்தை சொல்வதற்கு போதிய அவகாசம் கொடுக்கப்படணும்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த கேஸ் எல்லாம் ட்ரையல் நடக்குது. உங்க தரப்பு வாதத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, உங்க மீது குற்றம் இல்லைன்னா அதை நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதே போல் நீங்க எடுத்த கௌத்தம் அந்த மனுவை விசாரணை செஞ்சு ஒரே நாள்ல நீங்க உத்தரவு பிறப்பிக்க கூடாது. ஏன்னா இது உரிமையியல் சம்பந்தமான வழக்கு. அப்ப உரிமையியல் சம்பந்தமான வழக்குகளை நீங்க உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 படிதான் நீங்க விசாரணை செய்யணும். போதிய அவகாசம் கொடுத்து வாய்தாக்கள் போட்டு நீங்க விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டா மாறுதல் அந்த மேல்முறையீடு அல்லாத பிற நிலம் தொடர்பான தாவா இனங்களை நல்லா கேட்டுக்கோங்க. பட்டா மாறுதல் மேல்முறையீட்டு மனு அல்லாத பிற நிலம் தொடர்பான தாவா இனங்களை உரிய அதிகாரமின்றி பட்டா மாறுதல் முறையீடாக நினைத்து நீங்க அதை விசாரணை செய்யக்கூடாது. நிறைய தாவா பிரச்சனை வரும், இடத்து பிரச்சனைகள். அதை வந்து நீங்க என்ன பண்றீங்க, இந்த பட்டா மாறுதல் மேல்முறையீட்டு மனுவை மாதிரி விசாரிக்க கூடாது. அதை நீங்க அவங்கள்ட்ட சொல்லிருந்தப்ப இதை நாங்க விசாரிக்க மாட்டோம், தாவா பிரச்சனைகளை இதுக்கு நீ வேற மனு செய்யுன்னு சொல்லிடணும். அதுக்கு அடுத்து நீங்க இப்ப வரக்கூடிய மேல்முறையீட்டு மனுவை உங்கள் விசாரணைக்கு செய்யணும் அப்படின்னா ஏற்கனவே தாசில்தார் தான் வட்டாட்சியர் அலுவலகத்துலதான் இது சம்பந்தமாக பட்டா வழங்கப்பட்டிருக்கும். அதை எதிர்த்து தான் அவங்க வாராங்க உங்கள்கிட்ட மேல்முறையீட்டு மனுவாக. அப்படி வரப்படும் பட்சத்தில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மூல கோப்புகள் அனைத்தையும் நீங்க கொண்டு வர சொல்லணும். நீங்க வாங்கி அதை பரிசீலனை செய்யணும். அந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக அதுல இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் நீங்க உங்களுக்கு ஒரு ஆலோசனைக்கு உட்படுத்தி நீங்க பரிசீலனை செய்து அது சம்பந்தமாக உங்களுக்கு மேலும் உங்களுக்கு வந்து ஆலோசனை தேவை, இல்ல அது சம்பந்தமாக சில கேள்விகள் இருக்கு, நம்ம யார்கிட்ட கேட்கலாம், இந்த வருவாய் கணக்குல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கிராம நிர்வாக அலுவலரையும் அந்த விசாரணைக்கு உட்படுத்தி அவரையும் அன்றைய தினம் வந்து ஆஜராக சொல்லலாம். இது வருவாய் கோட்டாட்சியருக்குள்ள அதிகாரங்களில் வருகிறது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, வட்டாட்சியர் அலுவலகத்துல மூல கோப்புகளை வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு அதுலயும் திருப்தி இல்ல, அங்கே அதுலயும் உங்களுக்கு விசாரணையில வந்து திறம்பட உங்களால இது பண்ண முடியல, ஒரு தீர்ப்பு வழங்க முடியல அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலரையும் ஆஜராக சொல்லி அவரையும் நீங்க விசாரணைக்கு உட்படுத்தலாம் சொல்லப்படுது.
அதுக்கு அடுத்தபடியாக ஏற்கனவே பட்டா ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி, இல்ல பட்டா என் பட்டா வேற ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவர் ஏற்கனவே நீதிமன்றம் போயிருப்பாரு. அந்த நீதிமன்றம் போனது மட்டும் இல்லாம இங்கேயும் மனு செய்வாரு வருவாய் கோட்டாட்சியருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க அந்த நபரை அழைத்து, ஐயா நீங்க வந்து உரிமையியல் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க, அதனால இதை நாங்க விசாரணை செய்ய மாட்டோம், நீங்க உரிமையியல் நீதிமன்றம் மூலியமாகவே பரிகாரம் தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில உங்களுக்கு நீதிமன்ற ஆணைகள் எதை வருதோ அதன் அடிப்படையில உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க அவரை வந்து சொல்லி அவரை சமரசம் பண்ணி அனுப்பிடணும். அவருக்கு ஒரு தகுந்த ஆலோசனை வழங்கணும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன சொல்றாங்கன்னா, இருதரப்பு இந்த மேல்முறையீட்டு மனு சம்பந்தமாக இருதரப்பு வாதங்களையும் நீங்க கேட்கணும். ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய ஆவணங்களை தாக்கல் பண்ண சொல்லணும். அப்படி தாக்கல் பண்ண சொல்லி ரெண்டையும் பரிசீலனை செய்து நீங்க உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு முன்பு அந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய வருவாய் நிலை ஆணையன் 31 உட்பிரிவு 8 உள்ள அதன் அடிப்படையில நீங்க விசாரணை செஞ்சு அதன் அடிப்படையில தான் நீங்க உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உத்தரவு பிறப்பிச்சுட்டு அந்த வருவாய் ஸ்டாண்டிங் ஆர்டர், அந்த police sorry revenue standing order இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் அந்த வருவாய் நிலை ஆணையம் 31 உட்பிரிவு 8 சொல்லப்பட்டபடி நீங்க அதன் உத்தரவு நகலை மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் பதிவஞ்சல்ல நீங்க அனுப்பணும். நல்லா கேட்டுக்க, ரெஜிஸ்டர் தபால் அனுப்பணும். சும்மா நீங்க உத்தரவு பிறப்பிச்சுட்டு அங்க ஆபீஸ்லயே போட்டக்கூடாது. தயவு செய்து இது யாருக்குமே வந்த மாதிரி எனக்கு தெரியல. அவங்களாம் அலைஞ்சு போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து குடுக்குறீங்க. உங்களுக்கு உத்தரவு எப்பமா போட்டாச்சு அப்படின்னு. எதுக்காக இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க உத்தரவு பிறப்பிச்சு உங்க அலுவலகத்திலே வச்சுக்கிற கூடாது. எதுக்காக அப்படின்னா, அந்த உத்தரவு அடுத்த ஒரு பாயிண்ட் இதுல சுற்றறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. உத்தரவு பிறப்பிச்சு நீங்க அந்த நகலை பதிவஞ்சல் அவருக்கு அனுப்பும் பட்சத்துல அவருக்கு அந்த உத்தரவு மீது ஒரு உடன்பாடு இல்ல, ஒரு திருப்தி இல்ல, இல்ல நமக்கு பாதகமா வந்திருக்கு, இல்ல நமக்கு சாதகமா வந்திருக்குன்னு அவர் நினைக்கும் பட்சத்துல மேல்முறையீடு பண்ணணும் அவர் நினைப்பாரு. அப்ப மேல்முறையீடு செய்வதற்காக அந்த மேல்முறையீட்டு அலுவலருக்கு, மாவட்ட வருவாய் அலுவலருக்கு 30 நாட்களுக்குள் அவர் மேல்முறையீடு செய்யணும். இப்ப நீங்க உத்தரவு பிறப்பிச்சு உங்க ஆபீஸ்க்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த மனுதாரர் எப்படி மேல்முறையீடு செய்ய முடியும்? எப்படி சீராய்வு மனு செய்ய முடியும்? காலதாமதம் ஆயிருமா என்ன? அதுக்கப்புறம் எப்படி வேற போக முடியும்? அப்ப நீங்க உத்தரவு பிறப்பிச்ச உடனே நீதிமன்றம் மாதிரி ஒண்ணு இணையதளத்துல ஏத்துங்க, இல்ல அப்படின்னா சம்பந்தப்பட்ட நபருக்கு பதிவஞ்சல்ல அனுப்புங்க. அப்படி அனுப்பும் பட்சத்தில் தான் அவர் என்ன பண்ண முடியும், 30 தினங்களுக்குள் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அவரு மேல்முறையீடாக போக முடியும். அப்படி மாவட்ட வருவாய் அலுவலர் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார் அப்படின்னா அந்த உத்தரவின் நகல் ஒன்றினை மாவட்ட வருவாய் அலுவலர் அனைவருக்கும் அந்த மனுதாரருக்கு எதிர் மனுதாரருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் மட்டும் அனுப்பணும் இல்ல, ஏற்கனவே வருவாய் கோட்டாட்சியர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருப்பார்ல, அந்த உத்தரவின் நகலை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அவர் அனுப்பணும். மேல்முறையீட்டு சார், இந்த மாதிரி நாங்க ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம், இது சம்பந்தமாக மேல்முறையீட்டு மனு வரும் பட்சத்துல இதை நீங்க விசாரணை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவின் நகலை நீங்க மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்பணும், சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு அனுப்பணும். இதேதான் மாவட்ட வருவாய் அலுவலர் பிறப்பிக்கும் உத்தரவை வந்து சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் அனுப்பணும்.
இதுதான் வந்து ஆட்சேபனை மனுவை எப்படி விசாரணை செய்யணும். ரெண்டாவது பட்டா மாறுதல் சம்பந்தமாக வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் வந்து வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யக்கூடிய மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும் என்பதை தெள்ள தெளிவாக நம்ம பார்த்தாச்சு. இனி அடுத்தடுத்து வந்து அந்த ஜீரோ வேல்யூ பட்டாவுக்கு எப்படி நீங்க பண்ணணும், நத்த நிலவரி திட்டத்தை எப்படி விசாரணை செய்யணும் என்பதை அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம பார்ப்போம். இது நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.